السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله محمد ابن عبد الله، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. صدق الله العظيم. عن عمر بن الخطاب رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. صدق رسول الله صلى الله عليه وسلم. رواه الإمام البخاري في صحيحه. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்பு நேயர்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா சங்கை பொருந்திய ரமலானுடைய மாதத்தை அடையக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் எங்கள் அனைவர்களுக்கும் தந்திருக்கிறான். எனவே இந்த சந்தர்ப்பத்தை அல்லாஹ் எங்களுக்கு தந்ததற்கு நானும் நீங்களும் அல்லாஹ்வுக்கு அதிகமாக நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் ரமலானுடைய இந்த மாதம் சாதாரணமான ஒரு மாதம் அல்ல. இந்த மாதம் என்னையும் உங்களையும் வழி நடாத்துகின்ற, உலக மக்களையே கைட் பண்ணுகின்ற பரிசுத்தமான அல் குர்ஆன் இறங்கி அருளப்பட்ட மாதம் இந்த ரமலானுடைய மாதம். அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா அவனுடைய பரிசுத்தமான குர்ஆனிலே இதை எங்களுக்கு தெளிவுபடுத்துகிறான். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். ரமலானுடைய மாதம் இருக்கிறதே, இது எப்படிப்பட்ட மாதம் என்றால், இந்த மாதத்தில் தான் நான் பரிசுத்தமான குர்ஆனை இந்த உலகத்துக்கு இறக்கி வைத்தேன். எனவே இந்த மாதம் சாமானியமான ஒரு மாதம் அல்ல, குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம், லைலத்துல் கதிரை தன்னகத்தே கொண்ட மாதம். இந்த மாதத்திலே அல்லாஹ் பல சிறப்பம்சங்களை வைத்திருக்கிறான். எனவே நானும் நீங்களும் குர்ஆனுடன் தொடர்பாக வேண்டும். குர்ஆனுடன் எந்த அளவுக்கு நாங்கள் தொடர்பாகிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் என்னுடைய உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய நலவுகளை, பெரிய வெற்றிகளை, பெரிய பரக்கத்துகளை அல்லாஹ் தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறான். எனவே இந்த ரமலானுடைய மாதத்திலே நானும் நீங்களும் இரவெல்லாம் பகலெல்லாம் கண் குளிர கல்பு குளிர அந்த குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக மாற வேண்டும்.
கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானுடைய காலம் வந்துவிட்டால் இந்த காலத்திலே அதிகமாக குர்ஆன் ஓதுவார்கள். குர்ஆனை இரவெல்லாம் ஓதுவார்கள், பகலெல்லாம் ஓதுவார்கள். அந்த குர்ஆனை ஓதுவதை கேட்பதற்கு வானவர் கோமான் ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் பூலோகத்துக்கு வருகை தருவார்கள். அவர்கள் இந்த உலகத்துக்கு வந்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆன் ஓதுவதை, அந்த ஓசையை, அந்த இன்ப ஓசையை கேட்டுக்கொண்டிருப்பார்கள். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஓசை சாதாரணமான ஓசை அல்ல, அது இன்ப ஓசை. அது குர்ஆன் இன்று குர்ஆனை மனனம் செய்கிறார்கள், குர்ஆனை மனனமிடுகிறார்கள். அழகான முறையிலே காரிமார்கள் அதை ஓதுகிறார்கள். சாதாரணமான காரிமார்களுடைய கராத்தையே நாங்கள் இன்பமாக கேட்கிறோம், அதை ரசிக்கிறோம். அன்பிக்கினியவர்களே, சாதாரணமான மனிதர்கள் அவர்களுடைய அந்த கராத்தை அழகாக ஓதுகிறார்கள், நாங்கள் இன்பமாக கேட்கிறோம் என்றால் யாருடைய உள்ளத்துக்கு, யாருடைய கல்புக்கு குர்ஆன் முதல் முதலாவதாக இறக்கப்பட்டதோ அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன் ஓதும் பொழுது அந்த இன்பம் எவ்வாறு இருக்கும், அந்த ஓசை எவ்வாறு இருக்கும், அந்த இன்ப ஓசையை கேட்பதற்கென்றே வானவர் கோமான் ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் பூலோகத்துக்கு வருகை தருவார்கள், அதை கேட்டுக்கொண்டிருப்பார்கள். எனவே ரமலானுடைய இந்த மாதத்திலே ஒருவர் குர்ஆன் ஓத இன்னொருவர் அதை செவிசாய்ப்பது மிக முக்கியமான ஒரு சுன்னா, மிக முக்கியமான ஒரு நபி வழி என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. அதற்கு பிறகு ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் குர்ஆனை ஓதுவார்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை செவிசாய்த்து கொண்டிருப்பார்கள், அதை கேட்டு கொண்டிருப்பார்கள். எனவே ஒருவர் குர்ஆன் ஓத இன்னொருவர் கேட்பது மிக முக்கியமான சுன்னா. ரமலானுடைய காலத்திலே மஸ்ஜிதிலே தராவீஹுடைய தொழுகை நடைபெறுகிறது. அந்த தொழுகையிலே ஒவ்வொரு நாளும் சில இடங்களிலே அல்லது பல இடங்களிலே ஒவ்வொரு நாளும் ஒரு ஜுசு ஓதப்படுகிறது. தொழுகையிலே நாங்கள் தக்பீர் கட்டி அதை கேட்டுக்கொண்டிருப்போம். இமாம் ஓத நாங்கள் கேட்போம். தொழுவதே ஒரு சுன்னா, கேட்பதும் ஒரு சுன்னா. அது போன்று ரமலானுடைய காலத்திலே பொதுவாக மஸ்ஜிதுகளிலே ஹிஸ்புடைய மஜ்லிஸ் நடக்கும். அங்கே குர்ஆனை ஒருவர் ஓத எல்லோருமாக வட்டமாக இருந்து அதை கேட்டுக்கொண்டிருப்பார்கள். ஓதுவது சுன்னா, கேட்பது சுன்னா. எனவே ரமலானுடைய மாதத்தில் நானும் நீங்களும் அதிகமாக குர்ஆன் ஓத வேண்டும், குர்ஆனுடன் தொடர்பாக வேண்டும். எனவே இந்த குர்ஆனை இரவெல்லாம் பகலெல்லாம் கண் குளிர கல்பு குளிர நாங்கள் ஓதுவோம். குர்ஆனை ஓதினால் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு ஈருலக பாக்கியங்களை தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறான். யார் குர்ஆனை அதிகமாக ஓதுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் பல்வேறுபட்ட பாக்கியங்களை, பல கிஃப்டை அல்லாஹ் இந்த உலகத்திலே கொடுக்கிறான். முதலாவது பாக்கியம் என்ன தெரியுமா? அந்த மனிதனை அல்லாஹ் தன்னுடைய நேசராக ஆக்கிக் கொள்கிறான். அல்லாஹுடைய அன்பு கிடைத்துவிடும், அல்லாஹுடைய இரக்கம் கிடைத்துவிடும், அல்லாஹுடைய தொடர்பு மிக மிக நெருக்கமாகிவிடும் அந்த மனிதனுக்கு. முதலாவது பாக்கியம் அல்லாஹுடைய அன்பு, அல்லாஹுடைய நெருக்கம் கிடைக்கும். அடுத்து யார் குர்ஆனை அதிகமாக ஓதுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அடுத்த பாக்கியம் என்ன தெரியுமா? அந்த மனிதர் வாழ்க்கையிலே செய்த சிறு பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். சிறு பாவங்கள் மன்னிக்கப்படும். ஒவ்வொரு நாளும் எங்களுடைய உறுப்புகளால் எவ்வளவோ சிறு பாவங்கள் நடக்கிறது. கண்ணால், காதால், வாயால், கையால், இப்படி எங்களை அறியாமலே சில சந்தர்ப்பத்திலே எங்களால் சிறு பாவங்கள் நடந்து விடுகிறது. யார் குர்ஆனை அதிகமாக ஓதுவார்களோ அல்லாஹு தாலா வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய சிறு பாவங்களை மன்னித்து விடுகிறான். அதே போன்று அடுத்ததாக அல்லாஹுவால் கொடுக்கக்கூடிய அடுத்த பாக்கியம் என்ன தெரியுமா? அந்த மனிதர் வாழ்க்கையிலே பெரும் பெரும் நோய்களை விட்டு அவர் பாதுகாக்கப்படுகிறார். குர்ஆன் அவ்வளவு பரக்கத்தானது. நோய்களை விட்டு அல்லாஹ் அந்த மனிதரை பாதுகாக்கிறான். பொல்லாத நோய்களை விட்டு, ஆபத்துகளை விட்டு அல்லாஹ் அவரை பாதுகாக்கிறான். எனவே அந்த குர்ஆனை ஒவ்வொரு நாளும் நானும் நீங்களும் கண் குளிர கல்பு குளிர ஓதுவோம். அல்லாஹு தாலா இவ்வளவு பெரிய நலவுகளை தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறான்.